கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கரம்டடியா என்ற இடத்தில் மொழியை அறியாத சூழ்நிலையிலும் சில மாதங்கள் தங்கி இயேசுவின் அன்பை குறித்து அந்த மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டு வந்தோம். அந்த கரம்டடியாவிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவோம் என்று நாங்கள் நினைத்து இருந்தோம். அந்த இடத்தில்தான் பிரான்ஸ் தேசத்திலிருந்து வந்த சகோதரி சுசி ரோலே அவர்கள் தனக்கு உயிர் கொடுத்த தேவனுக்காக கோதுமை மணியாக தன்னுயிரையும் கொடுத்தார்கள். ஆனால் ஆண்டவரோ அந்த கரம்டடியாவை விட்டு சல்மா என்ற இடத்திற்கு நீ போ என்று எங்களுக்கு சொல்லி இருந்தார். துவக்கத்தில் அந்த இடத்திற்கு போக மாட்டேன், அது பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம் என்று நான் சொன்னாலும், பிறகு தேவன் என்னை சிட்சித்த பிறகு தேவனுக்கு கீழ்ப்படிந்து கரம்டடியாவிலிருந்து சல்மாவுக்கு போகிறதற்கு எங்களை ஆயத்தம் செய்தோம். 1995வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதியில் எங்களுடைய வீட்டு சாமான்களை எல்லாம் ஒரு சாக்கு பையில் எடுத்துக்கொண்டோம். எங்களுடைய கை குழந்தையை நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டோம். கால்நடையாக நடந்து கரடு முரடான பாதைகள் வழியாக ஒரு வழியாக சல்மாவை நாங்கள் போய் சேர்ந்தோம். அந்த கிராமத்திற்கு சரியான பாதை இல்லை. வயல் வெளியின் வழியாகத்தான் நடந்து வர வேண்டும். குறும்பாதைகள் தான், எந்த ஒரு சாலையும் கிடையாது. ஒரு சைக்கிள் கூட அந்த கிராமத்திற்கு வர முடியாது. இடையில ஆறுகள், நிலங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தபடினால எந்த ஒரு சைக்கிள் கூட அந்த கிராமத்துக்கு வர முடியாத நிலை அங்கு காணப்பட்டது. அந்த கிராமத்திற்கு போன உடனே எங்களுக்கு கிடைத்தது ஒரு சின்ன வீடு தான், மண்ணினால் கட்டப்பட்ட ஒரு வீடு. அதில் இருந்த ஒவ்வொரு கட்டைகளும் உடைந்து போயிருந்தன. எப்போது விழும் என்று தெரியாது. எங்களுக்கு வேறு வீடு கிடைக்காதபடினால வேறு வழியே இல்லாமல் அந்த வீட்டில்தான் நாங்கள் தங்கினோம்.
ஒரு 3 அடிக்கு ஒரு கட்டிலை அந்த வீட்டில் நாங்கள் போட்டோம். 3 அடி கட்டில். மீதி எங்களுக்கு கிடைத்தது ஒரு 3 அடி தான். 3 அல்லது 4 அடி இடம்தான் எங்களுக்கு மீதியாக கிடைத்தது. அந்த இடத்தில்தான் எங்களுடைய துணிகளை வைத்து கொண்டோம். அந்த இடத்தில்தான் அடுப்பை வைத்து கொண்டோம். அந்த இடத்தில்தான் சமையல் செய்தோம். அந்த மண் வீட்டுக்கு எந்த ஒரு ஜன்னலும் இல்லாமல் இருந்தது. காற்றோட்ட வசதி எல்லாம் கிடையாது. பகல் வேளையில் கூட அங்கு வெளிச்சம் இருக்காது. ஏனெனில் ஜன்னல் கிடையாது. பகல் வேளையிலும் கூட அரிக்கன் லைட்டை எரிய வைக்க வேண்டும். அப்போதுதான் அங்கு உள்ளே இருக்கிறவர்களை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ளாக தான் நாங்கள் முதலாவது தங்கினோம். அடுத்த நாள் மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்கலாமே என்று சொல்லி வெளியே புறப்பட்டு வந்தேன். சிறு பிள்ளைகள் ஆடைகள் இல்லாமல் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிந்தது. குளிக்காமல், தலைக்கு எண்ணெய் வைக்காமல் ஒரு அலங்கோலமாக அந்த பிள்ளைகள் காணப்பட்டார்கள். ஏன் பெரியவர்களும் கூட அரை குறையாகத்தான் ஆடைகளை அணிந்தவர்களாக காணப்பட்டார்கள். அடுத்தபடியாக ஒரு வீட்டிற்கு நாங்கள் கடந்து போனோம். 2 அடுப்புகள் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு அடுப்பில் சாதத்தை செய்து வைத்திருந்தார்கள். இன்னொரு அடுப்பில் கீழே ஒரு பாத்திரம், அதற்கு மேலே ஒரு பாத்திரம், அதற்கு மேலே ஒரு பாத்திரம், 3 பாத்திரங்கள் இருந்தது. அந்த நடுவில் இருக்கிறதான பாத்திரத்திலிருந்து ஒரு டியூப் ஒன்று வைக்கப்பட்டு அந்த டியூபோட அடுத்த முனை ஒரு பாட்டிலுக்குள்ளாக இருந்தது. என்ன செய்கிறீர்கள், இது என்ன என்று அவர்களிடத்தில் கேட்டபோது சாராயம் செய்கிறோம் என்று சொன்னார்கள். பாருங்க, எல்லா வீட்டிலும் தாங்கள் குடிப்பதற்கென்று அவர்களே சாராயத்தை செய்து கொள்ளுவார்கள். ஒரு அடுப்பில் சாதம், இன்னொரு அடுப்பில் சாராயம். எல்லா வீட்டிலும் இது நடக்கும். சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே குடித்து வெறித்திருக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். பெண்கள் அளவுக்கு அதிகமாக குடிப்பார்கள், ஆண்கள் அளவுக்கு அதிகமாக குடிப்பார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு வியாதி வந்தால் கூட சாராயம் தான் அவர்களுக்கு மருந்து. இதை பார்த்த உடனே எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது.
உடனே இரவு வேளையில் திடீரென்று தெருவில் ஒரு சத்தம் கேட்டது. என்ன சத்தம் என்று போய் பார்த்தபோது கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே அங்கு கூடியிருந்தார்கள். ஒருவருடைய கையை ஒருவர் பிடித்து கொண்டு அவர்கள் இரவெல்லாம் பாடல் பாடி நடனம் ஆடினார்கள். ஏதோ பண்டிகை போல் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட இரவு 3 மணி வரைக்கும் அவர்கள் தொடர்ந்து பாடல் பாடி நடனம் ஆடிக்கொண்டே இருந்தார்கள். தினமும் தினமும் இப்படி மக்கள் குடித்து வெறித்து நடனம் ஆடுகிறவர்களாக காணப்பட்டார்கள். இந்த இன மக்களுக்கு பெயர் உராவன் இன மக்கள். ரோத்தாஸ் மலையில கிட்டத்தட்ட 20,000த்திற்கும் மேற்பட்ட உராவன் மக்கள் இந்த மலை பகுதியில் காணப்படுகிறார்கள். எல்லாருமே குடிக்கிறவர்கள், விபச்சாரம் செய்கிறவர்கள், சிறு சிறு பிள்ளைகள் கூட பாவம் செய்கிறவர்களாகவே காணப்பட்டார்கள். சோதோம் கொமோரா மக்களை காட்டிலும் அவர்களுடைய பாவம் பெரியதாக இருந்தது. இந்த மக்களுக்கு இயேசுவின் அன்பை எப்படி சொல்லுவது? நாம் சொன்னால் இவர்கள் கேட்பார்களா? நமக்கு மொழியும் தெரியாதே. இவர்கள் உண்மையாகவே ரட்சிக்கப்படுவார்களா? இவர்களுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படுமா? நாம் தியாகம் செய்து பிரயாசப்பட்டு இவர்களுக்கு மத்தியில் செய்கிற ஊழியத்திற்கு பலன் கிடைக்குமா? இப்படிப்பட்ட அநேக கேள்விகள் புயலென எனக்குள்ளாக எழும்பிக்கொண்டே இருந்தது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு பதில் கிடைக்காவிட்டாலும் கூட அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்ற நம்பிக்கையோடு கூட அந்த இடத்துல தங்கி நாங்கள் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தோம். எங்களுடைய வீட்டில் ஆட்டுக்கல்லெல்லாம் எங்குமே கிடையாது, அம்மிக்கல் தான். அந்த அம்மிக்கல்லில் 100 இட்லி செய்கிற அளவுக்கு என் மனைவி மாவை அரைப்பாள். நானும் என் மனைவியும் எங்கள் கை குழந்தை ஒன்று ஒரு அரை இட்லி சாப்பிடுவா. இந்த 3 பேருக்கு 100 இட்லி தேவையில்லை. எதற்காக இந்த 100 இட்லி? இயேசுவின் அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த 100 இட்லி. யார் எங்கள் வீட்டு வழியாக வந்தாலும் எல்லாருக்குமே ஒரு இட்லி, 2 இட்லி ஒரு கிண்ணத்தில் போட்டு நாங்கள் கொடுப்போம்.
இப்படி அவர்களுக்கு கொடுத்தபடினால அன்பு என்ன என்பதை குறித்து அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். எங்களோடு கூட அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள், சிரிக்க ஆரம்பித்தார்கள். எங்களை விறகு பொறுக்கும்போது எங்களையும் காடுகளுக்கு அழைத்து சென்றார்கள். கீரை பறிக்கும்போது எங்களையும் காடுகளுக்கு அழைத்து சென்றார்கள். அந்த காடுகளில் கிடைக்கின்ற காளான்களை பொறுக்கும்போது எங்களையும் அவர்களோடு கூட அவர்கள் அழைத்து சென்றார்கள். அடுத்து தண்ணீர் எப்படி இருக்கிறது என்று நாங்கள் பார்க்க போனோம். சிகப்பு கலரில் அங்கு தண்ணீர் காணப்பட்டது. ஒரு ஓடை இருக்கும். மழை பெய்யும் போது எல்லா தண்ணீரும் வெள்ளமாக ஒரு இடத்துல வந்து அந்த ஓடையில் நிற்கும். சிகப்பு கலரில் அந்த தண்ணீர் காணப்படும். மழை நின்றால் சில மாதங்கள் கழித்து அந்த தண்ணீர் பச்சை கலராக மாறிவிடும். இன்னும் சில மாதங்கள் கழித்து தண்ணீர் வற்றி போனால் அந்த ஓடையில் எங்கேயாகிலும் சில இடங்களில் கருப்பு கலரில் தண்ணீர் காணப்படும். இந்த தண்ணீரில் திரளான மாடுகள், எருமை மாடுகள், ஒன்று ரெண்டு கிடையாது, நூற்றுக்கணக்கான எருமை மாடுகள் அந்த தண்ணீருக்குள்ளாகத்தான் வரும். பன்றி, அந்த மக்கள் பன்றி கறியை சாப்பிடுவார்கள். பன்றி அங்கு இருப்பதனால அந்த பன்றியும் கூட அந்த தண்ணீரில் தான் வந்தது. இவ்வளவு அழுக்கான தண்ணீர் இருக்கிறதே என்று நாங்கள் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு சகோதரி வந்தார்கள். பாத்திரங்களை எல்லாம் கழுவி அந்த அழுக்கையும் அந்த தண்ணீரிலேயே விட்டார்கள். 3 பாத்திரத்தில் அவர்கள் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தலையில் வைத்துக்கொண்டு வீட்டுக்கு போய்விட்டார்கள். அடிப்பம்பு எங்கேயாகிலும் இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி என்றால் என்ன என்று எங்களை அவர்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அடிப்பம்பு என்ன என்று அவர்களுக்கு தெரியாது, பணம் என்னவென்று அவர்களுக்கு தெரியாது, சோப்பு என்னவென்று அவர்களுக்கு தெரியாது, மருந்து என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. இந்த அளவுக்கு அறியாமையில அந்த மக்கள் காணப்பட்டார்கள். அந்த தண்ணீரை நாங்கள் குடிக்க விரும்பாவிட்டாலும் கூட அதை தான் குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. இந்த தண்ணீரை குடித்ததினால் டைபாய்டு வர ஆரம்பித்தது. அடிக்கடி டைபாய்டு, அடிக்கடி டைபாய்டு. அங்கே இருக்கதான காட்டில் இருக்கிற கொசுக்கள் மிகவும் மோசமான ஒரு கொசுக்கள். அந்த கொசுக்கள் கடிப்பதினால அடிக்கடி மலேரியா வரும். நீங்கள் காட்டு பகுதியில் நடந்து போனால் கொசு கடிக்கும், வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்தால் கொசு கடிக்கும், இரவு பகல் என்று எப்போது பார்த்தாலும் கொசுக்கள் கடிக்கும். அந்த கொசுக்கள் கடிக்கிறபடினால அடிக்கடி மலேரியா, அந்த அழுக்கான தண்ணீரை குடிக்கிறபடினால அடிக்கடி டைபாய்டு. இப்படிப்பட்ட வியாதிகள் என்னையும் என் மனைவியையும் என்னுடைய மகளையும் கூட தாக்கியது. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறைகள். எப்படி இந்த இடத்துல ஊழியம் செய்வது ஒன்றுமே புரியவில்லை. அடுத்து அரியாடி என்ற ஒரு கிராமத்திற்கு நான் நடந்து போனேன். கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் தூரம். அங்கே போன பிறகு துப்பாக்கிகளை ஏந்தி இருக்கிற தீவிரவாதிகளை நான் அங்கு பார்த்தேன். பார்த்த உடனே ஒரு பெரிய ஒரு பயம். ஒரு புதிய மனிதனை அவன் பார்த்து விட்டான். இங்கு போலீஸ்காரர்கள் வந்தார்களா என்று கேட்டான். எனக்கு என்ன பதில் சொல்வது என்றே தெரியவில்லை. உள்ளே பயமும் நெருக்கமும் இருக்கிறது. வெளியே நான் தைரியமாக பேசுகிறேன். இந்த இடத்துக்கெல்லாம் போலீஸ்காரர்கள் வர மாட்டார்களே. போலீஸ் பெயரை கேட்டால் இப்படியாக எதற்காக பயப்படுகிறீர்கள்? தமிழ்நாட்டில் எங்களுடைய இடத்துல வீரப்பன் என்று ஒரு மனிதன் இருப்பான். போலீஸ்காரர்கள் வந்தால் குறி தவறாமல் சுட்டிவிட்டு மெதுவாக எழுந்து போவான். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன் என்று என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன். ஆனாலும் என் உள்ளுக்குள்ளாக பெரிய பயம், ஒரு பெரிய நடுக்கம் எனக்குள்ளாக இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தேன். ஆண்டவர் சொன்னார், 10 நாட்கள் உபத்திரவப்படுவீர்கள். நான் பயந்து விட்டேன். இந்த 10 நாட்களுக்குள்ளாக தீவிரவாதிகளால் நமக்கு பெரிய ஆபத்து வரப்போகிறது என்று நான் உணர்ந்தேன். ஆகையினால ஒரு தீர்மானம் எடுத்தேன். 10 நாட்கள் எங்குமே ஊழியத்துக்கு போகக்கூடாது, வெளியே போகவே கூடாது. போனாதானே தீவிரவாதி நம்ம பார்ப்பான். ஆகையினால வெளியே போகவே கூடாது என்று நான் தீர்மானம் செய்து 10 நாட்கள் வீட்டுக்குள்ளாகவே நான் இருந்தேன். அந்த அளவுக்கு ஒரு பயம் எனக்குள்ளாக இருந்தது. தீவிரவாதிகளை டிவியில தான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நேரடியாக பார்த்தபோது குலை நடுங்கியது.
அந்த பயத்தினால 10 நாட்கள் எங்குமே வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளாகவே இருந்தேன். ஆனால் அந்த பிரச்சனை 10 நாட்கள் அல்ல, 10 வருடங்கள். 10 வருடங்களாக தீவிரவாதிகளோடு கூட போராட்டம், சண்டை, பலவிதமான பிரச்சனைகள். ஆனால் ஒவ்வொரு காரியத்திலேயும் தேவன் கூடவே இருந்தார். தேவன் எங்களை காத்து கொண்டார். எங்களை குறித்த ஒரு பயத்தை அந்த மக்களுக்குள்ளாக கர்த்தர் வைத்தார். கர்த்தர் எங்க கூட இருந்தபடினாலே நாங்கள் தொடர்ந்து அந்த இடத்துல ஊழியம் செய்தோம். இட்லி கொடுத்தது மட்டுமல்ல, தமிழகத்திலிருந்து பழைய புடவை, பழைய பேண்ட்டு, பழைய சட்டைகள், பழைய சிறு பிள்ளைகளுடைய துணிகள் எல்லாவற்றையும் நாங்கள் வாங்கி கொண்டு வந்து 8 கிராமங்களுக்கு நாங்கள் விநியோகம் செய்தோம். சோப்பை அறிமுகப்படுத்தினோம். தினமும் குளிக்காவிட்டால் வியாதி வரும் என்று நாங்கள் சொல்லி கொடுத்தோம். அழுக்கு தண்ணீரை குடிக்க வேண்டியதாக இருந்தாலும் அதை கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லி கொடுத்தோம். எப்படி புடவை கட்டுவது என்று தமிழ்நாட்டு ஸ்டைலில் அங்கே இருக்குதான பெண்களுக்கு புடவை கட்ட சொல்லி கொடுக்கப்பட்டது. பேண்ட்டை பார்த்ததே கிடையாது. அரைக்கால் சட்டை, ஓட்டையோடு கிழிந்த அரைக்கால் சட்டையை தான் ஆண்கள் போட்டு கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு முழு பேண்ட்டு கொடுக்கப்பட்டது, புல்கை ஷர்ட் கொடுக்கப்பட்டது, சின்ன பிள்ளைங்களுக்கு அழகான துணிகள் கொடுக்கப்பட்டது. பாருங்க, எங்கேயாகிலும் டேமேஜ் ஆன நைட்டி இருந்தால் அல்லது வேறு ஏதாகிலும் பழைய துணிகள் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்து விடுவோம். எங்கள் வீட்டில் ஒரு தையல் மிஷின் இருந்தது. அந்த பழைய நைட்டி எல்லாம் வெட்டி சிறு பிள்ளைகளுக்கு அழகாக என் மனைவி துணியை தைத்து கொடுப்பாள். இப்படியாக நாங்கள் அந்த மக்களுக்கு உதவி செய்வதின் மூலமாகவும் எங்களிடத்தில் இருக்கிறதை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதின் மூலமாகவும் இயேசுவின் அன்பு எப்படிப்பட்டது என்பதை குறித்து அந்த மக்கள் தெரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு அவர்களும் எங்களோடு கூட மனம் விட்டு பேசுவார்கள், சிரிப்பார்கள். நாங்கள் சொல்லுவதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள் கேட்க ஆரம்பித்தார்கள்.
இரவெல்லாம் அவர்கள் எந்த நிமிடம் வரைக்கும் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களோ, எத்தனை மணி வரைக்கும் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களோ அத்தனை மணி வரைக்கும் இரவு நேரத்தில் நானும் என் மனைவியும் ஜெபித்து கொண்டே இருப்போம். அந்த ஜெபத்துக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா என்ற கேள்வி இருந்தாலும் கூட நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். நம்முடைய ஆண்டவருக்கு அநேக பெயர்கள் உண்டு. அதில் ஒரு பெயர் ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் தேவனிடத்தில் வருவார்கள். ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்காமல் போகிறது இல்லை. ஆகையினால நாங்கள் தொடர்ந்து போராடி ஜெபித்து கொண்டே இருந்தோம். கண்டிப்பாக அந்த ஜெபத்தை கடவுள் கேட்பார், அதற்கு பலன் கிடைக்கும், ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாங்கள் ஜெபித்து கொண்டே இருந்தோம். அந்த ஜெபத்துக்கான பலனை கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளாய் இருந்தபடினால எங்களுடைய ஜெபத்தை இன்னும் அதிகமாக்கினோம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? கரடு முரடான பாதைகள், அடர்ந்த காட்டுப்பகுதிகள், வசதிகள் இல்லாத குடிசை, பரிதாப நிலையில் இருக்கதான மக்கள், இவர்களுக்கு இயேசுவின் அன்பை எடுத்து சொல்லுவது யார்? வசதிகள் மத்தியில், சுகபோகத்தின் மத்தியில் உலர்ன்று கிடந்தால் மட்டும் போதாது. தேவ சித்தம் நிறைவேற்ற கடினமான பகுதிகளுக்கு கடந்து வர வேண்டியது அவசியம். வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரோடும் இடைப்படும்படியாக கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.